கேட்டதோர் குமுதாரித்தனேல கேட்டதோர்வடி நாள் எதிர்கையாண்டவங்கள் செய்தி முக்காட்டில் கோட்டையிட்ட மாதாவின் காவியம் பாட இந்த நிலம உலகத்தில் சத்த சாகரம் ஏழு ஆமா அவற்றின் நாமதேகம் என்னவென்றால் ஒன்றாவது கடல் உவர்கடல் இரண்டாவது கடல் இரண்டாவது கடல் கருப்பு கடல் மூன்றாவது கடல் மூன்றாவது கடல் மோர் நான்காவது கடல் நான்காவது கடல் தயிர் கடல் அம்மா ஆஹ் மோர் தயிரு எல்லாம் கடல் இருக்கு ஆமா ஆமா

அருகதன் நீலமேனியோன் அபா நெத்தரிய செய்து கொண்டிருக்கப்பட்டதே கடை ஐந்தாவது கடலான பால் கடல் அடு அப்பா ஆறாவது நல்லது நீர்க்கடல் ஆமாப்பா ஏழாவது கடல் பெருங்கடல் ஐயோ அம்மாடியோ வெறும் கடல் ஒன்றா பெருங்கடல் ஒன்றா